விவசாயிகளும் வியாபாரிகளும் அழிக்கும் சதீஷ்குமார். கேமரா கூட்டு போ. எத்தனை அரசு அலுவலகங்கள லஞ்சம் வாங்குற அங்க கேமரா கூட்டு போய் பிடிங்கடா, அங்க கேமரா கூட்டு போங்க. ஏன் சின்ன சின்ன வியாபாரி கேமரா, ஏன் டிமார்ட் கேமரா கூட்டு போ, அமேசான் கேமரா கூட்டு போ, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கேமரா கூட்டு போ. ஏன் அங்கெல்லாம் போக மாட்டேன்றீங்க? உங்களுக்கு ஏதாவது சின்ன வியாபாரி ஒழிக்கணும். ஜல்லிக்கட்டு புரட்சிக்கு அப்புறம் நம்ம ஊர் குளிர்பான விற்பனை அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு தர்பீஸ் வந்தா ஒரு தர்பீஸ் சாப்பிட்டா ஒரு துண்டு பத்து ரூபா முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இதை குடிச்சானா அன்னைக்கு ஃபுல்லா எவனும் கொக்கோ கோலா பெப்சி குடிக்க மாட்டான். பகிரங்கமா ஒரு மேல குற்றம் சொல்றேன். பெப்சி கொக்கோ கோலா கிட்ட போன்ற பன்னாட்டு நிறுவனத்தை காசு வாங்கிட்டு இந்த வேலையை பண்றாருன்னு அவரை பகிரங்கமா அவரை மறுப்பு தெரிவிக்க சொல்லுங்க. ஏன் இதுல வந்து நிரம்பி கலக்கப்பட்டதுன்னா இதை வெட்டி பகுப்பாய்வு பண்ணீங்களா? இது வரைக்கும் இது கிண்டில கிங்ஸ் இன்ஸ்டியூட் பகுப்பாய்வு பண்ணீங்களா? நீங்க வெட்டின உடனே இப்படி தேய்ச்சாரா ஒட்டிச்சா அதுல ஊசியை குத்திட்டாங்களா? நாங்களாம் என்ன பைத்தியக்காரங்களா? அப்ப இந்த நாட்டுல இந்த மண்ணில் வாழ்ற விவசாயிகள் பைத்தியக்காரங்களா? அப்ப எத்தனை எத்தனை லட்சம் பேர் விவசாயி சாவறான், தூக்கு போட்டு சாவறான், காலங்காலமா ஒப்பாரி வைக்கிறீங்க. இப்ப விவசாயிக்கு என்ன பண்ண போறாரு முதல்வர்? நஷ்டஈடு கொடுத்துருவாரா முதல்வர்? அவர் பெப்சி கொக்கோ கோலா எதிராக பேசவே மாட்டாரு. உள்ளூர் குளிர்பானத்தை தூக்கி விட்டு இதை வாங்குங்கன்னாரு. ஏன் பெப்சி கொக்கோ கோலா உயிருக்கு உலகத்துக்கு எத்தனை ஏன் பேச வேண்டியது அவரு? ஏன் போன வாரத்துல அமேசான் கூட ரைடு அங்க போய் ரைடு பண்ண வேண்டியது அவரு? ரைடு உங்க எல்லாருக்குமே தெரியும். முப்பது லட்சம் மதிப்புள்ள பழசான பொருட்களை அமேசான் கூட வச்சுட்டு இருக்கான். என்னைக்காவது போயிருக்காரு அவரு? என்னைக்காவது டிமார்ட் போய் ரைடு பண்ணிருக்காரு அவரு? என்னைக்காவது பிளிப்கார்ட் போய் ரைடு பண்ணிருக்காரு அவரு? தவறான வதங்களை மேலும் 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 மக்கள் மனசுல புதிக்க வச்சு வியாபாரி கெட்டவன், விவசாயி கெட்டவன், சின்ன கடையில் வாங்காதீங்க, எதா இருந்தாலும் ஆன்லைனில் வாங்க, பன்னாட்டு நிறுவனத்தில் வாங்கன்னு சொல்றாரு. எத்தனை ஆன்லைன் நிறுவனம்? ஏதாவது ஒரு ஆன்லைன் நிறுவனத்தை செக் பண்ணிருப்பாரு ஆர்டர் போட்டு. வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை. இன்றைய தினம் ஒரு அரசு அதிகாரி, ஒரு தனி மனிதன் தலை கர்வத்துடனும் ஆணவத்துடனும் நடந்தால் ஒட்டுமொத்த விவசாயிகளை வீழ வைக்கலாம் என்பதற்கு சதீஷ்குமார் போன்ற சர்வாதிகார அதிகாரிகள் சாட்சி. உண்மை அதுதான். ஒன்றுமே சொல்ல, ஒரு ஊசி போட்டால் தர்பீஸை சிகப்பறக்கி வியாபாரிகளும் விவசாயிகளும் மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டார். சரியா? ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அதாவது நிறம் ஏற்றுறதுக்காக நிறம் ஏற்றுறதுக்காக ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அதாவது வியாபாரிக்கெல்லாம் வேலை வேற இல்லை, டன் கணக்காக எடுத்து வந்து வச்சு கடையில் உட்காந்து ஒன்று ஒன்றுக்கு ஊசி போடுறதா எங்களோட வேலை. எவ்வளோ ஒரு அறிவு கெட்ட ஒரு மனிதராக இருந்தால் அவர் இந்த விஷயத்த சொல்லியிருப்பார். தர்பூசணின்றது ஒரு சின்ன ஆணி பட்டா கூட ரெண்டு நாளில் கண்ணி போயிடும். இதை பழுக்க வச்சு வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டு நாள் விட்டால் தானாக பழுத்துற போகுது. ஏன் பழுக்க வைக்கணும்? இது வந்து ஒரு பருவ கால பயிர். இதை நம்பி எத்தனையோ ஆயிரம் விவசாயிகள் பதினாறாயிரம் ஏக்கர் பரப்பளவில் தர்பூசணியை இந்த கோடை காலத்தை முன்னிட்டு அறுவடை பண்ணியிருக்காங்க. டன்னு பதிமூணாயிரம் வித்த தர்பூசணி இன்னைக்கு எவ்வளோ? ரெண்டாயிரமா? ரெண்டாயிரம். இதுக்கு வந்து அவர் சதீஷ்குமார் பதில் சொல்லுவாரா? அதாவது ஒரு ஏக்கரில் பயிர் பண்ணுறதுக்கு ஏறக்குறைய பத்து டன் தர்பூசணி ஒரு ஏக்கரில் பயிர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரில் பயிர் பண்ணுறதுக்கு ஏறக்குறைய அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் ஆகும்னு சொல்கிறாங்க.
செலவு. எழுபதாயிரம் கொடுத்து பயிர் பண்ண விவசாயி இன்னைக்கு ரெண்டாயிரத்துக்கு விற்றா அவனுக்கு நஷ்ட ஈடு யாரு?
ரெண்டாயிரத்துக்கு விற்றா அந்த விவசாயி எதுக்கு ஆகும்?
மாண்பு முதல்வர் தருவாரா? அப்பா அப்பான்னு சொல்றாரு. அப்பா உங்க குறையை தீர்ப்போம், அப்பா உங்க குறையை தீர்ப்போன்றாரு. அப்பா ஏன் அந்த மாதிரி சர்வாதிகாரம் தூக்கி இங்க வச்சிருக்காரு? தூக்கி வெளில அடிக்க வேண்டியதுன்னு அவருக்கு. அதாவது அவர் இன்னைக்கு நேரத்து கிடையாது. நீங்க சதீஷ்குமாரை நல்லா வாட்ச் பண்ணா தெரியும், அவர் பெப்சி கோகோ கோலாக்கு எதிராக பேசவே மாட்டார். உள்ளூர் குளிர்பானத்தை தூக்கி விட்டு இதை வாங்குங்கன்னாரு. ஏன் பெப்சி கோகோ கோலா உயிருக்குன்னு உலகத்துக்கு தெரியும், ஏன் பேச வேண்டியதுன்னு அவரு? ஏன் போன வாரத்தில் அமேசான் கூட ரெய்டு, அங்கே போய் ரெய்டு பண்ண வேண்டியதுன்னு அவரு? ரெய்டு உங்க எல்லாருக்குமே தெரியும், முப்பது லட்சம் மதிப்புள்ள பழசான பொருட்களை அமேசான் கூட வச்சுக்கிட்டு இருக்கான். என்னைக்காவது போயிருக்காரு அவரு? என்னைக்காவது டிமார்ட் போய் ரெய்டு பண்ணியிருக்காரு அவரு? என்னைக்காவது ஃப்ளிப்கார்ட் போய் ரைடு பண்ணியிருக்காரு அவரு? எனக்காவது ரிலையன்ஸுக்கு போய் ரைடு பண்ணியிருக்காரா? எப்போ பார்த்தாலும் சின்ன வியாபாரி கலப்படம் பண்ணுறான், கலப்படம் பண்ணுறான், ஊரை ஏமாத்துறான், ஊரை ஏமாத்துறான். என்ன ஊரை ஏமாத்துறோம்? நாங்கள் உயிரோட இல்லையா? நாங்கள் எத்தனை தர்பீஸ் சாப்பிடணும்? இப்போ தர்பீஸ் சாப்பிட்றோம், சட்டில் போட்டால் வரதான் செய்யும். என்ன பண்ணுறீங்க? வரதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதாவது இன்னைக்கு தர்பூசணி ஹைபிரிட் ஆயிடுச்சு. அதாவது முன்ன மாதிரி கிடையாது. முன்ன நாட்டு பழம் இருந்தது, கொஞ்சம் வெள்ளையாக இருந்து அப்புறம் சிகப்பா போய், அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு எல்லாம் ஒட்டு ரகங்கள். இன்னைக்கு எல்லாமே ஒட்டு ரகங்கள், அங்கேயே சிகப்பாகும். அதுதான் உண்மை. இந்த உண்மை கூட தெரியாத ஒரு மோசமான அரசு அதிகாரி இன்னைக்கு சென்னைக்கு டிஓவா இருக்காரு. அவ்வளோ ஒரு முட்டாள்தனமான அதிகாரி. அவர் என்னன்னு கேட்டிங்களா, போகும்போது ஒரு பத்து கேமரா கூட்டு போயிடுவார். எது கேமரா கூட்டு போற? கூட்டு போ, கேமரா கூட்டு போ. எத்தனை அரசு சொல்லுவாங்களே லஞ்சம் வாங்குற, அங்கே கேமரா கூட்டு போய் பிடிங்கடா, அங்கே கேமரா கூட்டு போங்க. ஏன் சின்ன சின்ன வியாபாரி கேமரா, ஏன் டிமார்ட் கேமரா கூட்டு போ, அமேசான் கேமரா கூட்டு போ, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கேமரா கூட்டு போ. ஏன் அங்கெல்லாம் போக மாட்டேன்றீங்க? உங்களுக்கு ஏன்னா சின்ன வியாபாரி ஒழிக்கணும். இன்னைக்கு வெயில் காலம் சரிங்களா, ஜல்லிக்கட்டு புரட்சிக்கு அப்புறம் நம்ம ஊர் குளிர்பான விற்பனை அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு தர்பீஸ் வந்தால் ஒரு தர்பீஸ் சாப்பிட்டா ஒரு துண்டு பத்து ரூபா முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இதை குடிச்சானா அன்னைக்கு ஃபுல்லாக எவனும் கொக்கோ கோலா பெப்சி குடிக்க மாட்டான். அப்போ நான் வன்ப பகிரங்கமாக ஒரு மேலே குற்றம் சொல்கிறேன், பெப்சி கொக்கோ கோலா கிட்ட போன்ற பன்னாட்டு நிறுவனத்தை காசு வாங்கிட்டு இந்த வேலையை பண்ணுறாருன்னு அவரை பகிரங்கமாக அவரை மறுப்பு தெரிவிக்க சொல்லுங்க. ஏன் இதில் வந்து நிரம்பி கலக்கப்பட்டிருந்ததுன்னா இதை வெட்டி பகுப்பாய்வு பண்ணீங்களா? இது வரைக்கும் இது கிண்டில திங்ஸ் இன்ஸ்டியூட் பகுப்பாய்வு பண்ணீங்களா? நீங்கள் வெட்டின உடனே இப்படி தேய்ச்சாரா ஒட்டிச்சா அதில் ஊசியை குத்திட்டாங்களாம். நாங்களாம் என்ன பைத்தியாருங்களா? அப்போ இந்த நாட்டில் இந்த மண்ணில் வாழ்கிற விவசாயிகள் பைத்தியக்காரங்களா? இப்போ எத்தனை எத்தனை லட்சம் பேர் விவசாயி சாவறான், தூக்கு போட்டு சாவறான்னு காலங்காலமாக ஒப்பாரி வைக்கிறீங்க. இப்போ விவசாயிக்கு என்ன பண்ண போறாரு முதல்வர்? நஷ்டம் கொடுத்துருவாரா முதல்வர்?
இது மாதிரி ஏதாவது ஒரு மூலையில நடக்குதா இல்லையா?
நஷ்டம். ஆனால் ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடறேன். நீங்களும் அது போன்ற அதிகாரிக்கு சொல்லாதீங்க. ஒரு மூளை இருந்தால் ஒரு ப ஒரு மூளை இருந்தால் அப்போ எல்லாத்தையும் தூக்கி போட்டலாமா?
துணை போகாதீங்க.
செத்துட்டுமா நாங்களா? இங்கே தற்கொலை பண்ணி செத்துட்டுமா?
ஒரு வியாபாரி சில்லறை வியாபாரில இல்லாம போட்டுமா?
இங்கே தற்கொலை பண்ணி செத்துட்டுமா? எவன் பண்ணுறான் அவனை தூக்கி உள்ள வைங்க. அதுக்கு துப்பு இல்லையா அந்த அரசாங்கத்துக்கு? ஏன் காவல்துறை அதிகாரி இல்லையா? அவங்க யாரும் சொல்லலையா? இன்னைக்கு எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருபது காவல்துறை வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியாதா அது? அவங்கள கைது பண்ணுங்க. ஒட்டு மொத்தமாக மீடியாவில் போட்டு இன்னைக்கு ஒட்டு மொத்த வயசுல அழிச்சிருக்கீங்களா? அதுக்கு யார் பதில் சொல்லுவா சொல்லுங்க? இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா போதுங்க டன்னு, நீங்கள் வந்து காசு கொடுப்பீங்களா? இல்லை தமிழ்நாடு அரசு காசு கொடுக்குமா? அப்போது அந்த அரசு அதிகாரி மறுபடியும் வீடியோ போட்டு இதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவர் போடணும். இது போன்ற அலட்சியமான அதிகாரிகளை பணி நீக்கம் செய்யணும். ஏன்னா அவெல்லாம் வந்து தனி மனித துதி. என் பே என் மூஞ்சி டிவியில் வரணும், அந்த டிவி ஆக்டர்லாம் இருப்பாங்க பாருங்க, என் மூஞ்சி எப்பவுமே டிவிலே வந்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி அவருக்கு ஒரு புகழ் போதை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த புகழ் போதை தான் இதுக்கு காரணம். இதை போயிட்டு முறைப்படி டெஸ்ட் கொடுத்து இதில் அந்த நிரம்பிக்கான கெமிக்கல் இன்ஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணாருன்னா ஓகே. அப்படியே வராரு, பத்து பேரோட வராரு, இன்ஜெக்ஷன் போட்டுதுன்றாரு. அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு பகுப்பாய்வு பண்ணாலும் பார்த்த உடனே தெரியற அளவுக்கு அவர் பெரிய ஆள் ஆகிட்டார் அவர். சரிங்களா? இப்போ உங்கள் முன்னாடி தான் நாங்கள் சாப்பிட்டோம். நான் செத்து போயிட்டேன், உயிரோடு தானே இருக்கேன். தினமும் ஒரு தர்பூசணி எங்கள் வீட்டில் வாங்குறோம். இந்த இந்த மார்க்கெட்டில் ஒரு நாளைக்கு எத்தனை டன் தர்பூசணி வருது நீங்கள் வந்து பாருங்கள். எத்தனை வியாபாரிகள், எத்தனை கூலி தொழிலாங்க. அவருக்கு என்ன மாதம் ஆனால் அரசாங்க சம்பளம் ஐயா பத்து லட்சம் கோடி கடனில் இருக்குது. இன்னொரு லட்சம் கோடி கடன் வாங்கி கூட அரசாங்கம் வழி காசு கொடுத்துருவாங்க. எங்களுக்கு யார் கொடுப்பா? விவசாயி கொடுக்குமா அரசு? ஆ கேளுமா, கேளு கொடுக்குமா? வணிகர்களுக்கு கொடுக்குமா? அப்போ இதுக்கு என்ன பதில்னு கேட்டு தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் நிற்காது. இது வந்து ஒரு சின்ன புள்ளியை வச்சுருக்கோம். அவரை பதவி நீக்கம் செய்யும் வரை இல்லைன்னா பணியிலிருந்து அவர் மன்னிப்பு கேட்கணும் கண்டிப்பாக. ஒட்டுமொத்த அவர் என்ன சொல்கிறாரு, சின்ன வியாபாரிங்க பணத்தாசைப்பட்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்களாம். நல்லா கேட்டுங்க. அப்போ எவ்வளோ ஒரு இழிவான மனநிலை. அதை யார் சொல்கிறா? அதை வழிமுறை யார்? மா சுப்பிரமணியம். வியாபாரிகள் வந்து பணத்தாசை பிடிக்கூடாது. யார்? மா சுப்பிரமணியம் சொல்கிறாரு. அந்த இப்படி கேட்டிருப்பீங்க, ஊரெல்லாம் நாங்கள் ஒயின் ஷாப் தரோம், நான் திறந்து வச்சா நீ ஏன் குடிக்கிறேன்னு கேட்குறாரு. அவர் கேட்டார் அதே பிரஸ் மீட்டில் அவர் கேட்டார், மா சுப்பிரமணியம் கேட்டார், ஊரெல்லாம் ஒயின் ஷாப் நாங்கள் திறந்து நீ ஏன் வந்து குடிக்கிறேன்னு கேட்டார். அது போன்ற விஷத்தை வித்தா குடிப்பீங்களான்னு கேட்குறாரு. அது போன்ற அமைச்சர்கள் இருக்கும் வரை, இது போன்ற அதிகாரிகள் இருக்கும் வரை இந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி ஆப்பிள் நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு காலத்தில் வந்து கோல்ட் ஸ்டோரேஜ்லாம் கிடையாது. இப்போ எல்லாத்துக்கும் கோல்ட் ஸ்டோரேஜ் வந்துச்சு. இந்த மெழுகு பேர்லாம் ஒரு காலத்தில் வாஷிங்டன் ஆப்பிள் ஆறு மாதம் என்ன போய் கிடத்துனேன். அப்போ வந்து அங்கேருந்து இம்போர்ட் ஆகும், கோல்ட் ஸ்டோரேஜ் இருக்காது. அதனால் அது கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அந்த ஆப்பிள் மெழுகு பூசினாங்க, உண்மைதான். ஆனால் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் கோல்டு ஸ்டோரேஜ் வந்துருச்சு. அது ஒரு தவறு. இது மாதிரி தவறான வதைகளையும் மேலும் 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 மக்கள் மனசில் புதிக்க வச்சு வியாபாரி கெட்டவன், விவசாயி கெட்டவன், சின்ன கடையில் வாங்காதீங்க, எதாக இருந்தாலும் ஆன்லைனில் வாங்க, பன்னாட்டு நிறுவனத்தில் வாங்கன்னு சொல்கிறாரு. எத்தனை ஆன்லைன் நிறுவனம்? ஏதாவது ஒரு ஆன்லைன் நிறுவனத்தை செக் பண்ணியிருப்பார் ஆர்டர் போட்டு இருக்குல்ல? ஏன் அவருக்கு தெரியாதா? ஏன் அமேசானில் ஆர்டர் போட்டால் தர்பீஸ் வராதா? அமேசானில் ஆர்டர் போட்டால் பிஸ்கெட் வராதா? ஏன் டி டிமார்ட்டில் தர்பீஸ் இருக்கு இல்லையா? பெரிய பெரிய சூ சூப்பர் மார்க்கெட்டில் தர்பீஸ் இருக்கு இல்லையா? அங்கே போய் ஆய்வு பண்ண வேண்டியதுன்னா, உனக்கு திராணி இருந்தால், உனக்கு துப்பு இருந்தால், உனக்கு தைரியம் இருந்தால் அங்கே போய் ஆய்வு பண்ணு. எப்போ பார்த்தாலும் ரோட்டோட கடை பத்துக்கு பத்து கடை அங்கேயே ஆய்வு பண்ணீங்கன்னா அப்போ நாங்கள் எங்கே தான் போடு இல்லைன்னு சொல்லுங்கள். ஒட்டு மொத்தம் வருஷம் வாங்கி கொடுங்க. இந்த மக்களை நாங்களும் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுறோம், வேறு வழி இல்லை. தேவையில்லாமல் விவசாயிகளையும் வணிகர்களையும் வஞ்சிக்காதீங்க. ஒட்டு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் இதற்காக குரல் கொடுக்கின்ற ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். நான் அப்பான்னு எல்லாத்தையும் சொல்கிறவர், அப்பா ஸ்தானத்தில் இருந்து இதை நிறைவேற்றி கொடுக்கணுன்ற ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். விவசாயிகளும் வியாபாரிகளும் அழிக்கும் சதீஷ்குமார், விவசாயிகளை அழிக்கும் சதீஷ்குமார், விவசாயிகளை அழிக்கும் சதீஷ்குமார், வியாபாரிகளை அழிக்கும் சதீஷ்குமார் வாழ்க வாழ்க விவசாய பெருமக்கள் வாழ்க, வாழ வைப்போம், வாழ வைப்போம், விவசாய சமூகத்தை வாழ வைப்போம், வாழ வைப்போம், வாழ வைப்போம், வணிக சமூகத்தை வாழ வைப்போம், ஒழிப்போம், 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 கார்ப்பரேட் அதிகாரிகளை ஒழிப்போம், கார்ப்பரேட் அதிகாரிகளை ஒழிப்போம், வெளியேறு, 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 சதீஷ்குமாரே வெளியேறு, சதீஷ்குமாரே வெளியேறு.
வெளியேறு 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 வெளியேறு. சதீஷ்குமாரே வெளியேறு. தேவையில்லை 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 தேவையில்லை. ஆணவ அதிகாரி தேவையில்லை. ஆணவ அதிகாரி தேவையில்லை. ஆணவ அதிகாரி தேவையில்லை. மக்களுக்கு தான் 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 மக்களுக்கு தான். அதிகாரிகள் மக்களுக்கு தான். அதிகாரிகள் மக்களுக்கு தான். வாழ வைப்போம் வாழ வைப்போம் வாழ வைப்போம் வாழ வைப்போம். வணிக சமூகத்தை வாழ வைப்போம். வெளியேற்றுவோம் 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 வெளியேற்றுவோம். விஷ கிருமிகளை வெளியேற்றுவோம். விஷ கிருமிகளை வெளியேற்றுவோம். வாழ வைப்போம் வாழ வைப்போம் வாழ வைப்போம் வாழ வைப்போம். விவசாய சமூகத்தை வாழ வைப்போம். விவசாய சமூகத்தை வாழ வைப்போம்.